Ange lingua gloriosi.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான tamil வெரிதாஸ் அன்பு மக்களே, கடந்த ஆண்டு முழுவதும் ஒரு ஆலயத்திற்கு ஒவ்வொரு வாரமும் திருப்பலிக்கு சென்று கொண்டிருந்தேன். ஆரம்ப காலகட்டத்திலே மிக மிக குறைவான மக்கள் இந்த திருப்பலியிலே கலந்து கொண்டார்கள். இன்னும் அதிகமாக அவர்கள் ஆன்மீகத்தில் வளர வேண்டும் என்றும், கடவுள் மேல் அதிகமாக நம்பிக்கை கொண்டும் அவர்கள் வாழ வேண்டும் என்று குடும்பத்தை சந்தித்து திருப்பலியின் முக்கியத்துவத்தை பற்றியும் அதன் மூலமாக அவர்கள் பெறுகின்ற ஆசீர்வாதத்தை அவர்களிடம் பகிர்ந்து கொண்ட போதும் கூட நாட்கள் செல்ல செல்ல இன்னும் அதே நிலைதான் அங்கு ஏற்பட்டு கொண்டிருந்ததை பார்த்தேன். அன்பிறை மக்களே, அந்த காலகட்டத்திலே ஒரு மூத்த சகோதரர் என்னிடம், சாமி, ஆண்டு முழுவதுக்கும் வாழ்நாள் முழுவதுக்கும் 3 நாட்கள் ஆலயத்துக்கு வரக்கூடியவர் இருக்கிறார்கள் என்று கூறினார். உடனே எனக்கு ஒரு சற்று வியப்பாக இருந்தது. ஆண்டிற்கு 3 முறை என்றால் கிறிஸ்துமஸ் பெருவிழா மற்றும் புத்தாண்டு மற்றும் உயிர்ப்பு பெருவிழாவுக்கு வரக்கூடிய கிறிஸ்தவர்களை பார்க்கின்றேன். வாழ்நாள் முழுவதைக்குமே 3 நாள் மட்டும் ஆலயத்துக்கு வருகின்றார்கள் என்ற உடனே சற்று வியப்பாக இருந்தது. அவர் கூறினார், ஒன்று, அவர்கள் ஞானஸ்தானம் பெறுகின்ற போது ஆலயத்துக்கு வருகின்றார்கள். இரண்டாவதாக திருமணத்தை அன்று ஆலயத்துக்கு வருகின்றார்கள். மூன்றாவது, அவர்கள் இறப்புக்கு பிறகு அவர்களை ஆலயத்திற்கு எடுத்து கொண்டு வருகின்றார்கள் என்று கூறினார். ஆமான் உயிரை மக்களே, இன்று பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் பெயரளவிற்கு கிறிஸ்தவர்கள் என்று வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் என்ற நிலையையும் அதன் முக்கியத்துவத்தையும் உணர்ந்து நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு கிறிஸ்தவ மக்களாக வாழவும், திரு மூவர் இறைவன் நம்மிலே எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய செயல்படுகிறார் என்பதையும் இன்று நாம் திரு அவையோடு இணைந்து கொண்டாடக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கு பெருவிழா நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆம் அன்பு இறை மக்களே, நற்செய்தியிலே பார்க்கின்றோம். யோவான் யோர்தான் நதிக்கரையிலே திருமுழுக்கு கொடுப்பதை பார்க்கின்றோம். பாவிகள் மனம் பெற்று புதிய வாழ்வை பெறுவதற்காக திருமுழுக்கு பெற அவரிடம் வருகின்றார்கள். அதே இடத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் யோவானிடம் திருமுழுக்கு பெற செல்வதை நாம் பார்க்கின்றோம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதிகாரம் 4:15 பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவமற்றவராக, மாசற்றவராக, தூய்மை உடையவராக வாழ்கின்றார் என்பதையும் எனும் இறைவார்த்தை சொல்கின்றது. மனித உருவெடுத்து பிறந்த இறைவன் பாவத்தை தவிர அனைத்து இன்பங்களையும் துன்பங்களையும் அடைந்தார் என்று நாம் உணர்கின்ற போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏன் திருமுழுக்கு பெற வேண்டும்? நம்முடைய பாவங்களுக்காக, நாம் செய்த பாவங்களுக்காக அவர் தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து அந்த யோர்தான் நதிக்கரையிலே இறங்கி மூழ்கி அவர் திருமுழுக்கு பெற்று மறுகரையை அடைகின்ற சூழ்நிலை அடைகின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பட்ட அந்த துயரங்கள், அவர் சிந்திய இரத்தம் என்ற திருமுழுக்கை பெற்று நம்மை பாவத்திலிருந்து நமக்கு முழுமையான விடுதலையை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீட்பின் காரணமாக இருக்கிறார் என்பதை இங்கு நாம் பார்க்க முடிகின்றது. இரண்டாவதாக தூய ஆவியானவருடைய செயல்பாடு எப்படி இருக்கின்றது என்பதை நாம் சிந்திக்கின்ற போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெறுகின்ற போது புறா வடிவிலே தூய ஆவியானவர் முழுமையாக அவர் மீது இறங்கி வருவதை நாம் பார்க்கின்றோம். தொடக்க காலத்திலே தொடக்க நூலிலே அதிகாரம் 1 பார்க்கின்றோம். உலகம் வெறுமையற்று இருள் சூழ்ந்திருக்கின்ற வேளையிலே ஆண்டவருடைய ஆவி அங்கு புதிய ஒரு உலகத்தை நாம் படைப்பதை பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கின்ற போதோ, தோல்விகளை சந்திக்கின்ற வேளையிலே பதட்டம், பயம், ஏமாற்றம், ஏன் இந்த புதிய ஆண்டை தொடங்கினால் கூட ஒரு சிலர் கண்டிப்பாக இந்த ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்கின்ற போதோ நான் ஆசீர்வாதத்தை பெறுவேனா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நாம் ஒவ்வொரு நாளும் தூய ஆவியானவர் நம்மிலே செயல்படுகின்றார். தூய ஆவியானவர் நமக்கு புது வாழ்வை கொடுக்கின்றார். எனவே அந்த ஒரு ஆவியானுடைய பிரசன்னத்தினை நாம் முழுமையாக உணர முடிகின்றது. மூன்றாவதாக தந்தை கடவுளுடைய பங்கு எப்படி என்று சிந்திக்கின்ற போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெறுகின்ற அந்த வேளையிலே, இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்ற குரலை நாம் கேட்கின்றோம். ஆம், தந்தையாகிய இறைவனுடைய பங்களிப்பினால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணியை முழுமையாக நிறைவு செய்ய முடிந்தது. இன்று நம்முடைய காலகட்டத்தில் பார்க்கின்றோம், எத்தனையோ அன்பு பிள்ளைகள் தந்தை அவர்கள் காசு, பணம், பொருள், செல்வம் கொடுத்தால்தான் மகிழ்ச்சி என்று எதிர்பார்க்கவில்லை. தந்தையினுடைய உடனிருப்பு என்னோடு இருக்காதா? ஒரு 10 நிமிடம், அரை மணி நேரம் என் தந்தை என்னோடு அமர்ந்து பேச மாட்டாரா? என்னோடு விளையாட மாட்டாரா? சிரித்து மகிழ்ச்சியை கொடுக்க மாட்டாரா என்று எத்தனையோ அன்பு பிள்ளைகள் தந்தையினுடைய பாசத்திற்காக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையினுடைய உடனிருப்பினால்தான் முழுமையாக ஆண்டவர் தன்னுடைய பணியை நிறைவு செய்தார். ஆமாம் பெருமக்களே, இன்றைய நாளிலே நாம் இந்த திருமுழுக்கு வழியாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், நாம் பதட்டமான சூழ்நிலையிலும் சரி, பதட்டமான சூழ்நிலை, இன்னும் அதிகமான தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற போது, வாழ்க்கை கேள்விக்குறி என்ற சூழ்நிலையிலே மூவர் இறைவன் நம்மிலே செயலாற்றுகின்றார். தூய பவுலடிகளைப் போல என்னை பலப்படுத்துகின்ற இயேசு கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்பதை உணர்ந்து நாம் ஒவ்வொரு நாள் நம்பிக்கையோடு வாழ்கின்ற போது புதிய வாழ்வினை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். ஆம் அன்பு மக்களே, இன்று உழைக்கும் தமிழர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் நாம் உழைப்பின் பயனாக நாம் பெற்ற ஆசீர்வாதத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே இந்த உழைப்பிற்கு உடனிருந்த உதவியாக இருந்த இயற்கை மற்றும் நம்மோடு உடனிருந்து உழைத்த கால்நடைகளுக்கு நன்றியாக நாம் தெரிவிப்பது இந்த பொங்கல் பெருவிழா. இந்த பொங்கல் விழா அன்று இந்த ஆண்டு முழுவதும் நாம் விதைத்த நாளிலிருந்து அறுவடை செய்யக்கூடிய நாட்கள் வரை எத்தனை விதமான தடைகள் ஏற்பட்ட போதும் தகுந்த நேரத்தில் நல்லதொரு மழையையும் இயற்கை நோய்களிலிருந்து முழுமையாக இறைவன் பாதுகாத்து நல்லதொரு விளைச்சலை கொடுத்திருக்கிறார். அந்த முதற்கனியை நன்றியாக நாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். எனவே நான் பொங்கல் பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த வேளையிலே பொங்கல் அந்த புதிய பானையில் நாம் புதிய நண்பர்களை, புதிய திட்டங்களை, புதிய செயல்களை நாம் சேர்த்து அந்த பொங்கலோடு நாம் பொங்கலை பொங்குகின்ற போது நம்முடைய வாழ்க்கையிலே புதிய புதிய ஆசீர்வாதங்களையும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் இறைவன் கொடுக்கின்றார். எனவே இந்த ஆசீர்வாதம் இந்த ஆண்டு முழுவதும் நாம் அனைவரோடும் இணைந்திருக்க உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.